நாக சைதன்யாவுடைய செகண்ட் மேரேஜ் பத்தி பளிச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு யூடியூபரான rajmohan. 4000 கோடிக்கு ஆசைப்பட்டுதான் வந்தாங்களா சோபிதா துலிபாலா? samantha ஏமாத்தப்பட்டிருக்காங்களா? இந்த விஷயங்களை பத்தி அவரு அலசி ஆராய்ஞ்சிருக்காரு. பாபா பிளாக் ஷீப் படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமாயிருக்கக்கூடிய யூடியூபர் rajmohan பல விஷயங்கள் பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல naga chaitanya மற்றும் சோபிதா துலிபாலா மேல குவியக்கூடிய வன்மங்களுக்கு எதிரா அவர் ஒரு வீடியோ பதிவை போட்டிருக்காரு. நடிகை samantha நாக சைதன்யாவுடைய அப்பா நாகார்ஜுனா மற்றும் நாகார்ஜுனாவுடைய அப்பா நாகேஸ்வர ராவ் இவங்க பரம்பரை பரம்பரையா சினிமாவில சூப்பர் ஸ்டாரா இருந்துட்டு இருக்கக்கூடிய குடும்பம். சுமாரா 4000 கோடி வரைக்கும் சொத்துக்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு மருமகளா samantha போனதே அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில அதே மாதிரியான பஞ்சாயத்து இப்போ சோபிதா துலிபாலா தலைமையில வந்து விழுந்திருக்கிறதா rajmohan பேசியிருக்காரு. நாக சைதன்யாவை உயிருக்கு உயிரா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட samantha ஒரு கட்டத்துல அவரோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற முடிவை எடுத்தாங்க. அவங்களுடைய அன்பான ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய பிரேக் வர நீதிமன்றத்துக்கு போன அவங்க சட்டப்பூர்வமா விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சாங்க. samantha 4000 கோடி சொத்து இருக்கக்கூடிய குடும்பத்து பையனான நாக சைதன்யாவை பிரிஞ்சதே ஜீவனாம்சத்துக்காகத்தான் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு ரூபா கூட அவங்க ஜீவனாம்சம் வாங்கவே இல்லையா. அதே மாதிரிதான் இப்ப நாக சைதன்யாவை கடந்த சில வருஷங்களா காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய லயன்ஸ் கேட் போர்ட்டல் ஓபன் ஆகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 888 இந்த கூட்டுத்தொகை வரக்கூடிய ஆகஸ்ட் 8ஆம் தேதி நிச்சயதார்த்தம் செஞ்சதே அதே மாதிரி ஒரு ஆகஸ்ட் 8ஆம் தேதி samantha நாக சைதன்யாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணாங்க அப்படிங்கிற கூடிய காரணத்தினால samanthaவை பழிவாங்க அதே நாள்ல நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டாரு naga chaitanya. Naga Chaitanya குடும்பத்து சொத்துக்களை ஆட்டைய போடத்தான் சோபிதா ஏற்கனவே கல்யாணமான நாக சைதன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேல அபாண்டமான பழி போடப்பட்டுச்சு. இது பல யூடியூப் சேனல்கள் வெவ்வேறு மாதிரி ரொம்ப மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு rajmohan சொல்லியிருக்காரு. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருந்தா நிச்சயம் செஞ்சுக்கலாம், திருமணம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பிடிக்கலனா இந்த உறவு டாக்ஸிக்கா இருக்கு அப்படின்னு ஒருவருடைய வளர்ச்சி இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பிரிஞ்சு வாழ்ந்துடலாம். இதுக்கு சட்டப்பூர்வமா விவாகரத்து செய்ய முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா அதை ஏன் இந்த சோசியல் மீடியா இவ்வளவு கொச்சையா விமர்சனம் செய்யறாங்க அப்படின்னு samantha பற்றியும் சோபிதா துலிபலா பற்றியும் naga chaitanya பத்தியும் அவங்களுடைய அப்பா நாகார்ஜுனாவுக்கு 2 திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னும் அவரையும் சம்பந்தமே இல்லாம இழுத்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு கொஞ்சம் காட்டமாவே பேசியிருக்காரு rajmohan. இவருடைய இந்த கருத்துக்கு கலவையான பல விமர்சனங்கள் வந்திருக்கு. அதே சமயத்துல samanthaவுக்கு ஆறுதலாவும் புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போற naga chaitanya Sobhita இவங்களுக்கும் தனித்தனியா வாழ்த்துக்களும் ஆறுதலும் குவிஞ்சிட்டு இருக்கு.